கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். இந்த நாளில் கூட பார்க்கும்போது பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அல்லேலூயா. நம்ம ஒன்றுத்துக்குமே கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றிலையும் எல்லா விண்ணப்பங்களையும் அவருக்கு அவர் என்ன தேவைப்படுது, ஜெபத்தினாலும் நம்ம வேண்டுதனாலும் கர்த்தரிடத்தில் நம்ம என்ன பண்ணணும், ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தை நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு அறிவிக்கணும். அப்போ அது என்ன பண்ணணும், தெரிவிக்கப்படும் பொழுது கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்வார். இன்றைக்கி நிறைய விண்ணப்பத்தை போட்டு போட்டு நம்ம பார்த்து பார்த்து வீணடைஞ்சு போயிருப்போம், ஒரு பதிலும் வந்திருக்காது. அது மனுஷனுடைய இயல்பு. எத்தனையோ இடத்துல நம்ம விண்ணப்பத்தை பண்ணியிருப்போம். சில டைமில் எல்லாமே நமக்கு என்ன பண்ணுது, நமக்கு தகுந்த பதில் நமக்கு வரவும் வராது. ஆனால் நீங்கள் ஆண்டவரிடத்தில் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றிலையும் நம்ம விண்ணப்பிக்கப்படும் பொழுது அவரிடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஸ்தோத்திரத்தோடு கூட விண்ணப்பத்தை நம்ம ஜெபத்தில் சொல்லப்படும் பொழுது அதுக்கு பதில் கிடைக்கும். அதுக்கு உடனே நமக்கு பதில் கிடைப்பது மாத்திரமில்லை, நமக்கு ஒரு சமாதானம் நம்முடைய சிந்தைக்குள்ளே இயேசு கிறிஸ்துவை நம்ம என்ன பண்ணணும், காத்துக்கொள்ள நமக்கு ஒரு வழியாக இருக்கும். அதனால் நம்ம பயப்படாதபடி கலங்காதபடிக்கு ஆண்டவரிடத்துல தெரிவிப்போம். கர்த்தர் நம்ம அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரை நாங்கள் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தில் ஆண்டவரை வேண்டுதலை உமக்கு முன்பாக தெரியப்படுத்துகிறோம். எங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுத்து அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டும் என்று உம்மிடத்தில் நாங்கள் ஆண்டவரை ஏறெடுக்கிற ஜெப விண்ணப்பங்களுக்கு ஆமென்றும் ஆமென் என்றும் பதில் வருவதாக இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.